திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்திரா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. இன்றைக்கி குரு பயிற்சி பலன் 2024 மே மாதம் வரப்போகுதுங்க. அந்த குரு பயிற்சி பலனை எப்படி கடகராசிக்காரவங்க கேர் பண்ண போகிறாங்க, எப்படி அவங்க லைஃப்பில் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். 2024 கடகராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடகராசிக்காரவங்களுக்கு ரிஷபத்தில் குரு இருக்கார். ரிஷபத்தில் குருன்னா 11ஆவது இடம். அவங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். அதேமாதிரி இவங்களோட கட்டத்திலேயே குரு வந்து 6ஆம் இடம் 9ஆம் இடத்துல இருக்காங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இவ்வளோ நாள் நான் எவ்வளவோ கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிருந்தேன், இவ்வளோ நாள் எவ்வளவோ குடும்ப பிரச்சனையில் மாட்டிக்கிருந்தேன். கடனும் குடும்ப பிரச்சனைகளும் இதில் சால்வ் ஆகுமா அப்படின்னா ரெண்டுமே சால்வ் ஆகும். லாப குருவாக இப்போ உங்கள்கிட்ட இருக்கார். இந்த லாப குருவை நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட முயற்சியை எடுத்து, சிலர் முயற்சியே செய்யாமல் எனக்கு என் வாழ்க்கை அப்படி தான், என் விதி அப்படி தான், நான் இப்போ என்னோட தலையெழுத்தே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்கிறது அது உங்கள் வாழ்க்கை பல மடங்கு முன்னேற்றம் இந்த குரு பயிற்சியால் நடக்க போகுது. 11 இடத்துல லாப குருவாக இருக்கார். உங்கள் ஏற்கனவே உங்கள் கட்டத்தில் 6ஆம் இடம் 9 இடம் குரு இருக்கிற இடம். 6ங்கிறது எப்பயுமே உங்களுக்கு தொழில். நீங்கள் ஒரு குருவாக இருந்து தொழில், நிறைய பேர் லெக்சராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம். இவங்க வந்து அந்த வேலையை விட்டுட்டாங்கன்னா அன்னைக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனையே. ஏன்னா அவங்களோட போஜனஸ்தானமாக சரி, அவங்களோட வாழ்க்கையும் சரி, அவங்க தராதரம் சரி, இந்த 6ஆம் பாவம் 9ஆம் பாவத்தில் தான் இருக்குது. அவங்க தகப்பன் பேச்சை கேட்டு நடந்தாலும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் குருவோட விஷயத்தில். அதே நேரம் அவங்களோட 6ஆம் பாவம், அவங்க ஒரு குருவாக இருந்து, நான் படித்த டிகிரிக்கு நான் லெக்சராக தான் இருந்தேன், பிஃபோர் மேரேஜுக்கு அப்புறம் நான் வந்து அந்த வேலையை விடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அந்த லேடி கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. அதே இது ஒரு ஜென்ஸ், நான் பார்த்த வேலையை விட்டுட்டு ஒரு தொழில் வைக்கலான்னு போனேன், என் தொழில் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் குரு ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவங்க கடகராசிக்காரவங்க. அந்த குரு ஸ்தானத்தை வச்சு தான் உங்கள் தொழில் போஜனம் எல்லாமே இருக்கும். ஒரு உங்களோட சாமர்த்தியமே நீங்கள் ஒருத்தருக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு படிப்பு இருக்கும், பிரச்சனை இல்லாத விஷயங்கள் இருக்கும். அதே நான் தொழில் பண்ணணும், எனக்கு ஒரு வேலை இல்லை, வேலை இல்லாமல் தொழில் பண்ணணும் அப்படின்னீங்கனாலும் உங்களை அந்த ஸ்தானம் ரொம்ப கம்மி கடகராசிக்கிறவங்க. அதே பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறது இன்னும் அமோகமாக இருக்கும். அதேமாதிரி உங்களோட 3வது வீட்டில் 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு, உங்கள் 5ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு, உங்கள் 7வது வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல விஷயமா தான் நடக்கும். உங்கள் தொலைத்தொடர்பு ஒரு சின்ன விஷயந்தான் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்தீங்கன்னாவே அந்த விஷயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் சகோதரத்துவத்தில் இன்றைக்கி என்னோட தம்பிக்கு, நான் எங்கள் அண்ணனுக்கோ என் தம்பிக்கோ ஏதோ பிரச்சனையாக இருந்துச்சு, அந்த பிரச்சனைகள் தீராமையே இருந்துச்சு, அதுவே எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா உங்கள் தம்பி ஸ்தானம், உங்கள் தங்கை ஸ்தானம் எல்லாமே சிறப்பான நகர்வு இருக்கும். உங்கள் இளைய சகோதரர்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். அவங்க உங்கள் மனக்குறை இந்த வருடம் தீரப்போகுது. எனக்கு இப்போ என் தம்பி கல்யாணம் ஆகலைங்க, ரொம்ப நாளாக ஆச்சுங்க, எனக்கு அதே கல்யாணம் மன உளைச்சல். நிச்சயம் உங்கள் தம்பி கல்யாணம் ஆகும். என் தம்பி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னை வாழ விட மாட்டேன், சாக விட மாட்டேன், பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க போன வருடம் வரைக்கும். இந்த வருடம் குரு பயிற்சி ஆகிறப்போ உங்கள் தம்பி சார்ந்த எந்த பிரச்சனைகளுமே உங்களை தீண்டாது. அந்த பிரச்சனைகள் அப்படியே வலி மேலே வெளி வச்ச மாதிரி போயிடும். அப்போ அக்கா தங்கைகள் இவங்க மாதிரி இவங்களை வச்சு இந்த சொந்தங்களை வச்சு கூட பிறந்தவங்களை வச்சு வர பிரச்சனைகள் எதுவுமே உங்கள்கிட்ட இருக்காது. பிரச்சனைகள் இல்லை, பிரச்சனைகள் இல்லாமல் போயிடும். அதுமாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அலையிற மாதிரி இருக்குங்க. அலைஞ்சு திரிஞ்சு அந்த வேலையை பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு லாபஸ்தான வேலை பார்க்கும். அந்த லாபஸ்தானத்தில் நல்ல விதமாக இருக்கும். அவங்களோட உங்களோட ஏழாம் பார்வையை அஞ்சாம் வீடை பார்க்குறாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த டிகிரி முடிக்கணும், என் பிள்ளை இந்த மார்க் வாங்குமா, இப்போ +2 எக்ஸாம் எழுதியிருக்கு, 10th exam எழுதியிருக்கு, பப்ளிக் எக்ஸாம் நல்லபடியாக இருக்குமானா நல்லபடியாக இருக்கும். நல்ல மார்க் வாங்குவாங்க, சென்டம் வாங்கக்கூடிய அளவுக்கு கூட இருப்பாங்க. ஏன்னா பிள்ளைகள் பூரிக்க வைக்க போகிற வருடம் தான் இந்த வருடம். கரெக்டாக ரிசல்ட் வரப்போ தான் குரு பயிற்சி ஆகி அதுக்கப்புறம் இருக்குது. பெருசாக அடுத்த ஒரு மாதத்துல உங்களுக்கு பூரிப்பு வந்துடும். என் பிள்ளை நல்லபடியாக மார்க் வாங்கிட்டான்னு சொல்லி எல்லாருக்கும் நல்லா ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுற அளவுக்கு இருக்கும். அதேமாதிரி மிடிலாக இருக்காங்க, வெறும் 5th படிக்கிறாங்க, 6th படிக்கிறாங்க, அவங்க பாஸ் ஆவாங்கன்னா கூட எனக்கு சந்தேகமாக இருந்துச்சுங்க. என் பிள்ளை பாஸ் ஆயிருமா அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட நிச்சயம் உங்கள் பிள்ளை பாஸ் ஆகும். உங்களுக்கு பேர் பிள்ளைய பேர் வாங்கி கொடுக்குங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கன்ஃபார்மாக வாங்கி கொடுப்பாங்க. இந்த வருடம் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பிள்ளைகளை வச்சு எந்த பிரச்சனைகளும் வரல. போன வருடம் இருந்த மன உளைச்சல் கூட இந்த வருடம் உங்களுக்கு கிடையாது. ஏழாம் ஸ்தானம் குடும்பஸ்தானம் ரணகலமாக இருந்துச்சுங்க. 2023 எப்போ பார்த்தாலும் ஏதாவது என் லைஃப் பார்ட்னரை வச்சு மன உளைச்சல் இருந்துச்சு, என் தொழிலை வச்சு மன உளைச்சல் இருந்துச்சு, நான் பார்க்குற வேலையை வச்சு மன உளைச்சல் இருந்துச்சு அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்கள வச்சு உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் சரி, வெளி ரீதி வேலை வட்டாரங்கள், தொழில் வட்டாரங்கள், இது ரெண்டுலேயுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் அகலக்கூடிய விஷயந்தாங்க குரு பயிற்சி உங்களுக்கு இந்த வருடம் இருக்குது 2024. இந்த குரு பயிற்சியில் நீங்கள் நல்ல விதமாக நல்ல விஷயங்களை நல்ல விதமாக கொண்டு போகிற வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த குருஸ்தானத்தை உங்களை பார்க்குறப்ப உங்களுக்கே கோவம் வர மாதிரி உங்கள் குடும்பத்தில் நடந்தாலும் அந்த கோவத்தை கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி போகிறப்ப உங்களுக்கு உங்கள் குடும்பமும் பிளவுபடாது, உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்க தொழிலில் லைஃப் பார்ட்னரும் நல்லா இருப்பாங்க, தொழிலில் இருக்க பிஸ்னஸ் பார்ட்னரும் நல்லா விதத்தில் கொண்டு போவாங்க. அப்போ உங்கள் கடன் அடையுமா அப்படின்னா உங்களுக்கு அந்த கடன் விஷயங்களை ஏற்கனவே உங்களுக்கு ஆறாம் பாவமும் 9 கடன் ஸ்தானத்தில் தான் அது குருவோட வீடாக தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் கடன் இருக்கே இருக்கேன்னு ஒரு மனசுமை இருக்கும். அந்த மனசுமையுமே இந்த 2024 கொஞ்சம் குறைஞ்சிரும். கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் பாதி கடலை தாண்டின மாதிரி பாதி விஷயங்களை அடைச்சி வச்சுருவீங்க. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி நீங்கள் நிறைய நேரம் தனிமையில் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்கள் தனிமை தான் உங்களுக்கு பெரிய சத்ருவே. அந்த தனிமையில் கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து எல்லாரோட பழகி கொஞ்சம் நல்லா இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசையும் சரி உடம்பையும் சரி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி செஞ்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நல்லாயிருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை நெய்வேத்தியமாக படைச்சி அதை வர கோயிலுக்கு வர எல்லாருக்கும் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகளும் சரி, உங்கள் வேலை தொழில் பிரச்சனைகளும் சரி, எல்லா கண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமே இந்த 2024. தில்லை அம்பலம்.